நிலைகளை ஆசியாக வழங்குவோம் என்ற நிலைதனையும் உமக்கு யாம் உணர்த்தி, தவம் என்றால் என் நிலை, அத்தவநிலையால் பெரும் ஆதிநிலை என் நிலை, ஆதி நிலைதனை பெற்றவுடன் அவன் இருக்கும் நிலை என் நிலை என்ற பல்வேறு வடிவம் கொண்ட பரிணாம நிலைகளை கற்றுக் கொடுக்கும் சபையாய் விளங்கும் இச்சபைதனில் வந்து அமர்ந்தவன், ஏற்றுக்கொண்டு அமர்ந்தவன், ஏற்புடையவனாய் அமர்ந்தவன் இச்சபைதனை நோக்கி வந்து அமர்ந்து சரணாகதி நிலையோடு அமர்ந்தவனுக்கு அற்புதமான ஆதி இறை நூலிலிருந்து கூறுகின்ற அருள்மொழிகளை அவன் கடைபிடிக்கும் நிலைக்கு ஏற்றாற்போல் கலியுகத்தில், பிரபஞ்சத்தில், பூவுலகில் அவன் இகலோகத்தில் அற்புதமான நல்வாழ்வினை பெறுவான் என்ற அடிப்படை சார அம்சத்தினை அடிப்படை விதிகளாக வைத்துக் கொண்ட இச்சபைக்கு சிவம் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே, அகத்தியனோடு அகத்தியனாய் ஆர்ப்பரிக்கும் சர்ப்ப சித்தனாய் விளங்கும் பாம்பாட்டியோடும் 18 சித்தர்களோடும் சிவம் அமர்ந்திருந்து என் ஜடா முடியின் நீளம் தொடும் அற்புத நெறிகாட்டும் இச்சபைதனில் ஆற்றலாய் வந்து அமர்ந்து அமர்ந்து ஆசிகள் பகிர்ந்திருக்கின்றோம். அகத்தியனோடு அகத்தியனை அழைத்து அருள் பிரவாகம் எடுத்து விளங்கும் இக்கூடந்தனில் நல்வினா முதல் தொடுத்து மறுவினாக்களை பின்தொடுத்து அற்புதமான இறைநிலை பற்றிய நிலைகளை உரைக்கும் ஆசிகளாகவும், இறைநிலை வேண்டும் மாந்தர்கள் வந்து அமர்ந்தோருடைய வினைநிலைகள் நீக்கும் ஆசியாகவும் தொடுக்கலாம் என்ற நிலைகளையும் யாம் சிவம் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம். சித்தனை.
பேராற்றலே போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, மகா ரூபமே போற்றி, மகத்துவம் மிக்கவனே போற்றி, மகேஸ்வரனே போற்றி, மகா சபை அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற மகா பேராட்சி புரிகின்ற மகா மகா ஆற்றலே என ஆற்றலின் ஆற்றலை, அற்புத பேராற்றலை, ஆதி ஆற்றலை அந்தமாகவும் ஆதியாகவும் இருக்கின்ற அற்புதமான சிவமகா ஆற்றலை ஐயனை அப்பனை அரும் சபை கொடுத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற இறை சபை கொடுத்து இறையாட்சி செய்கின்ற இறை பேராற்றலின் திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். சிவாய நமக என அற்புதமான ஐயனின் திருவடி பணிந்து அருட்சபை கொடுத்து, பெருஞ்சபை கொடுத்து, பெருமகா சபை கொடுத்து, பேராற்றல் மிக்க சபை கொடுத்து சபையிலே அமர்ந்து அற்புதமாக தவ பீடத்திலே, சிவ பீடத்திலே, சித்த பீடத்திலே, மகா பீடத்திலே அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற பேராசானை பெரும் கருணை வடிவத்தை, அகத்தியத்தை, அற்புதத்தை வருக வருக என, வருக வருக என வல்லவ சபை கொடுத்தவனே வருக, வலிய சபை கொடுத்தவனே வருக, பெரும் சபை கொடுத்து பேராட்சி புரிகின்ற இறை சபை கொடுத்து இறை மகா ஆற்றலாய் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற பேராற்றல் மிக்க பெரும் சித்த கூட்டங்களின் தலைவனே வருக, ஞானி படை கொண்டவனே வருக, ஞானியர்கள் படையை வழி நடத்தி செல்கின்ற நல்லாசானே நற்கருணை வடிவமே, பேராசானே பெருங்கருணை வடிவமே, யுகங்கள் தோறும் அற்புதமாக அத்தகைய அற்புதமான நிகழ்வுகளை நடத்தி காக்குகின்ற அகத்தியமே ஜெகத்தியமே வருக வருக என ஜெகமகா சித்தனை அகத்திலே இருந்து அரசாளும் அற்புத பெருமுனியை அருள் ஆசானே வருக, நல்லாசானே வருக, நற்கருணை வடிவமே வருக வருக. அகத்தியத்திற்கு மங்கள சங்கொலி வழங்கி அழைக்கிறோம். மகத்துவ மகா அகத்தியமே வருக. அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகத்குருவே நமக, அகக்குருவே நமக. ஜெகமகா சபையிலே அமர்ந்து ஜெயம் அளிக்கும் அகத்தியமே வருக வருகென முக்கத்து முக்கோடி தேவர்கள் சார்பாக, நவகோடி சித்த பெருமக்கள் சார்பாக அற்புதமான புனித நனிகள் முன்வர புண்ணியனே புண்ணியனே வருக வருக என வரவேற்று மகிழ்வோம். அகத்தியத்தை, அற்புதத்தை, அருள் சபை அரசாளும் அத்தகைய சிவமகா ரூபனை வருக வருக என சிவ மறு வடி.